வீட்டுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் தரக்கூடிய பிளான்ட்ஸ் நிறைய பேர் என்னன்னு கேட்டாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லுவேன்னா மருதாணி தான். மருதாணியை மருதாணி இருக்க வீட்டில் எப்பயுமே வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் எந்த ஒரு ஈவிலும் வராது. ஸோ குறிப்பாக அந்த மருதாணி விதை அதில் நாங்கள் ரெகுலராக அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணுவோம் சாம்பிராணி போடுறதுக்கு. அந்த மாதிரி எங்கள் வீட்டு மருதாணி பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக எவ்வளோ ஒரு ஃப்ளஃபியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த செடி வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான பிளான்ட்டு. நிறைய பேர்த்துக்கு இதை பற்றி தெரியாது. கண்டிப்பாக வீட்டில் ஒரு மருதாணி செடி வாங்கி வைங்க. அதுக்கு அடுத்தபடியான பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவிட்டி கொடுக்கறதுல செகண்ட் பிளேஸ் பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இருக்க இந்த மகிழ மரம் தான். இந்த மகிழ மரம் பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக எவ்வளோ எவ்வளோ ஒரு புஷியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவும் one of the positivity plant தான். ஸோ மகிழ மரமும் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி அண்ட் ஈவிலைஸ்க்கு ஒரு நல்ல பிளான்ட்டு. ஸோ மகிழம் ம் இதில் நிறைய குருவி கிளிலாம் வந்து கூடு கட்டும்.